செல்வோம் அண்ணா. அண்ணா, இப்பொழுது நம்ம அண்ணன் தம்பி 5 பேர் ஆச்சு. அந்த மாயவர் பாதத்தை காங்க வேண்டும் என்று உயிரோடு வைகுந்தம் செல்லலாம் என்று எண்ணிதானே வந்தோம்.
உண்மைதான்.
வந்த இடத்துல நம்ம தம்பி சகாதேவன் மட்டும் என்ன தவறு செஞ்சா, என்ன பாவம் செஞ்சா, ஏன் நம்மளோட வைகுந்தம் வர முடியவில்லை, ஏன் இந்த வனத்துல மாண்டு விட்டாருன்னு என்னிடத்துல சொன்னால் என்னோட மனம் கொஞ்சம் ஆறுதல் இருக்கும் அண்ணா, வேறொன்றும் இல்லை.
தம்பி தம்பி விமர்சனா சகாதேவன் மனத்தில் வந்தவுடன் ஏன் இறந்தான், எந்த காரணத்தால் இறந்தான், எனக்கு விவரமாக சொல்லுங்கள் அண்ணா, அதை தெரிந்து கொள்ள சொல்கின்றாய்.
அண்ணா. ம் ஆ உண்மைதான் அண்ணா.
இதை சொல்கிறேன் தம்பி வீமா.
சொல் கூறுங்கள் அண்ணா.
தம்பி, 18 போர்க்களத்தில் நமக்கும் அண்ணன் துரியோதனனுக்கும் யுத்தம் நடக்க,
அண்ணா உண்மைதான். முன்பாதி பின்பாதி
யுத்தங்கள் நடக்க நடப்பதற்காக என்றைக்கு போர் வைத்தால் யார் ஜெயிப்பார் என்று முகூர்த்தம் தேதி கொடுத்தவன் நம்ம தம்பி சகாதேவன்.
ஊத்தங்கள் நடந்தது. ஆ ம் ம் அப்படியா? ஆ
உண்மைதான். அந்த தேதி கொடுத்து 18 நாள் போர்க்களம் நடக்கும் போது 18 நாள் போர்க்களத்தில் கர்ணன் படரை உள்ள அனைத்து பேர்களும் இறந்து விட்டார்கள்.
ம் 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 ம்
எத்தனையோ பெண்கள் எல்லாம் தாலி இழந்து வாடி வதங்கிக் கொண்டிருந்தார்கள்.
ம் ம்
18 நாள் சோலையும் கொண்டதற்கு காரணமாக இருந்தவன் நமது தம்பி சகாதேவன் தான்.
ம் ம்
ஆகையினால் அந்த காரணத்தால் தான் முகூர்த்தமிட்டு தேதி குறித்த காரணத்தினால்தான் நம்ம தம்பி சகாதேவன் இருந்தான்.
ம் காரணத்தினால்
தம்பி
அண்ணா 18 நாள் போரிலே சாஸ்திரத்தின் வல்லவன் சகாதேவன். ஆகையினால் என்றைக்கு இந்த போர்க்களத்துக்கு சென்றால் என்றைக்கு நம்மளை ஜெயிச்சு விடலாம் என்று ஜாதகத்தை குறித்து சொன்ன காரணத்தினால் சகாதேவன் இறந்து விட்டார். அந்த மாசத்துல 12 மாசம் ஒரு வருஷம் அப்படின்னால் 12 மாசம். அந்த மாசத்துல ஒரு மாசத்துல 2 அமாவாசை எதிரால வருகின்றது.
எதனால் வருகிறது என்றால், நாளை வரக்கூடிய அமாவாசை இன்றே எடுத்து காட்டியவர் மகாவிஷ்ணு.
ம் அப்படியா?
அது எதற்காக எடுத்து காட்டினார் என்றால், இவன் என்ன சொல்கிறான் என்று நமது கண்ணபிரான் அரண்மனையில் வாசல் முன்பாக ஒட்டு கேட்டுக் கொண்டிருந்தார்.
ஆ ம் ஆ அப்படியா?
துரியோதனன் சகாதேவனிடத்தில் கேட்டுக் கொண்டிருக்கும் போது நமது கண்ணபிரான் கேட்டுக்கொண்டிருந்தார்.
ம் ம் ஆ ம் ஆ
அமாவாசை என்று போர்க்களத்தை வைத்தால் துரியோதனன் ஜெயிப்பான் என்று சொல்லிவிட்டான்.
அப்படியா?
ஆகையினால் நமது கண்ணபிரான் என்ன செய்தார் என்றால், நாளை வரும் அமாவாசையை இன்றைக்கு சூரியனையும் சந்திரனையும் இரண்டு பேரும் வரவழைத்து முதல் நாள் அமாவாசை என்று சொல்லிவிட்டார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ அப்படியா?
அதனால்தான் இன்றைக்கு ஒரு அமாவாசை, நாளைக்கு ஒரு அமாவாசை.
ஆ நாளரைக்கு ஒரு அமாவாசை
இப்ப புரிகின்றதா தம்பி?
அப்ப புரிகின்றது. அந்த அந்த காரணத்தினால்தான் நம்மளோட வைகுந்தம் வர முடியவில்லை.
இதை சொல்கிறேன். முகூர்த்தமிட்டவன் இவனே தம்பி வீமா, முகூர்த்தமிட்டவன் இவனே
முகூர்த்தமிட்டவனே இவனே தம்பி வீமா, முகூர்த்தமிட்டவனே இவனே,
தம்பி, முகூர்த்தமிட்டவன் இவன், ஆத்தீரா சொன்னவன் இவன்,
முகூர்த்தமிட்டவன் இவன் சாஸ்திரம் சொன்னவன்,
முகூர்த்தமிட்டவன் இவன், சாத்தீரா சொன்னவன் இவன்,
நீ முகூர்த்தமிட்டவன் இவன் சாஸ்திரம் சொன்னவன்,
அரக்கன் படை கொல்ல அத்தனையும் சொல்ல முகூர்த்தமிட்டவன் இவனே தம்பி பீமா முகூர்த்தமிட்டவன் இவனே.
முகூர்த்தமிட்டவன் இவனே தம்பி வீமா முகூர்த்தமிட்ட
சுத்தின சூரன்படை கொல்ல முகூர்த்தமிட்டவன் தம்பி சாகாதவன்.
ஆகட்டும் அண்ணா. அப்படியா?
அதனால் நம்ம தம்பி பாவத்தால் இறந்தான். வார்கள் போகலாம்.
ஆகட்டும் அண்ணா.
ஏகினாரே பஞ்சவர்கள் தீரே பஞ்சவர்கள்
அங்கே ஏகினாரே பாண்டவர்கள், அங்கே பஞ்சவர்கள்,
போகவேணா தண்ணீலதான் நல்ல தண்ணீலதான்.
அங்கே போறவானோ தண்ணிலேதான் ஐவர் தண்ணிலேதான்.
அண்ணா கண்கள் எல்லாம் சோறுதண்ணா, அண்ணா கால்கள் எல்லாம் நோகுதண்ணா.
கண்களுமே சோறு அண்ணா எனக்கு, கால்களுமே நோகுதனே.
அண்ணா அண்ணா கண்கள் எல்லாம் சோறுதண்ணா, அண்ணா கால்கள் எல்லாம் நோகுதண்ணா.
அண்ணா கண்களுமே சோறு அண்ணா எனக்கு, கால்களுமே நோகுதனே.
அண்ணா அண்ணா என்ன செய்வே எந்த அண்ணா, நான் தான் எது செய்வே பீமன் அண்ணா.
அண்ணா என்ன செய்வே என்ன அண்ணா எது செய்வே இந்த வேலை?
தம்பி தம்பி நகுலராஜா, எப்பேற்பட்ட வல்லவன் தாங்கள் இந்த வனத்துல மாண்டு விட்டீர்களே. எப்பேற்பட்ட குதிரையை அடக்காத குதிரையெல்லாம் அடக்கி கொண்டார்கள் எனது நகுலராஜன். அப்பேற்பட்ட மன்னவர் இந்த வனத்துல வந்த உடனே மாண்டு விட்டேயாடா தம்பி. என்னடா பாவம் செய்தே, என்னடா புண்ணியம் செய்த பாவத்தை செஞ்சு விட்டே, எங்களோட நீ வைகுந்தம் வர முடியாத அளவுக்கு இந்த இடத்துல மாண்டு விட்டேயாடா தம்பி. என்ன செய்வோம்? அண்ணா அண்ணா தர்மர் அண்ணா வாருங்கள் இப்படி. அண்ணா,
பீமா,
நமது நகுலராஜன் இந்த வனத்துல வந்த உடனே நம்மளை விட்டு பிரிந்து விட்டான் அண்ணா, என்ன செய்வோம் அண்ணா?
தம்பி பீமா என்ன சொல்கின்றாய்? இந்த வனத்தில் வந்தவுடன் நமது தம்பி நகுலன் சகதேவன் இறந்து விட்டானா? ஆகா தெய்வே, என்ன செய்வேன் தம்பி பீமா, என்ன செய்வேன், ஏது செய்வேன்?
அண்ணா
நகுலா தம்பி நகுலா,
ஆடோ என்ன செய்வே ஏது செய்வே நகுலா தம்பி நகுலா.
என்ன செய்வேன் ஏது செய்வேன் நகுலா தம்பி நகுலா.
ஐயோ என்ன செய்வே ஏது செய்வே நகுலா தம்பி நகுலா.
நீதா இவ்வனத்தில் மாண்டி நகுலா தம்பி நகுலா,
ஐயோ இவ்வனத்தை மாண்டையாடா நகுலா தம்பி நகுலா.
வாழ்வீச்சு வல்லவனே நகுலா தம்பி நகுலா,
ஆடா வாழ்வீச்சு வல்லவானே நகுலா தம்பி நகுலா.
நீதா இவ்வளத்தில் மாண்டீரடா நகுலா தம்பி நகுலா,
ஐயோ இந்த மானோ மாண்டையாடா நகுலா தம்பி நகுலா.
இப்ப என்று காண போறேனடா நகுலா தம்பி நகுலா.
ஆடா தங்க நல்ல திருமுகத்தை நகுலா தம்பி நகுலா.
தம்பி விமேசனா, இந்த வனத்தில் வந்தோம் நம் தம்பி நகுலம் இருந்து விட்டானே.
உண்மைதான் அண்ணா.
ஒவ்வொரு வனமாக வரும்போது ஒவ்வொரு இருந்து விட்டால் நான் என்ன செய்வேன்ப்பா, என்ன செய்வேன்?
ஒவ்வொரு தம்பியாக இறந்து கொண்டிருக்கின்றார் அண்ணா. நம்ம என்ன செய்வோம்? இப்பொழுது நமது தம்பி நகுலராஜனை அடக்கம் செய்யணும் அல்லவா?
உண்மைதான்.
அடக்கம் செய்தேனே என் தம்பியை அடக்கம் செய்தேனே,
அடக்க செய்தேனே அடக்க செய்தேனே
அடக்கம் செய்தேனே நடக்கொடி தம்பிய,
அடக்க செய்தேனே உனக்களியை விமானோ
அடக்கம் செய்தேனே மடக்கொடி தம்பிய,
அடக்க செய்தேனே உனக்களி தம்பியோ.
அடக்கம் செய்தேனே என் தம்பிய அடக்கம். அண்ணா, எனது நகுலராஜனை அடக்கம் செய்து வந்து விட்டீர் அண்ணா.
சரி
இப்பொழுது ஏன் நமது நகுலராஜ மட்டும் வைகுந்தம் வர முடியவில்லை? என்ன காரணம்? என்ன பாவம் செஞ்சேன்? அதற்கு விளக்கம் எடுத்து கூறிவிட்டால் என்னோட மனம் கொஞ்சம் ஆறுதல் இருக்கும் அண்ணா.
தம்பி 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 விமேசனா, தம்பி நகுலன் சேனன் என்ன காரணத்தால் இறந்தான், எப்படி இந்த வனத்தில் வந்தவுடன் வர முடியவில்லை, எனக்கு விவரமாக சொல்கின்றீர்கள்.
வேறொன்றும் இல்லை அண்ணா. உண்மைதான். உண்மைதான்.
இதோ சொல்கிறேன்.
கூறுங்கள் அண்ணா.
தம்பி திருமேனி தன்னை விட்டு நல்ல செல்லுது பார் தம்பி வெல்லுது.
திருமேனி தன்னை விட்டு உயர் செல்லுதுபார் என்று சொல்லுகிறார்.
தம்பி சகாதேவன் இறந்த காரணம் தெரிவித்தேன்.
உண்மைதான் அண்ணா.
நகுலசேனன் காரணத்தை சொல்லுகின்றேன், கேள்.
கூறுங்கள் அண்ணா.
எப்படி என்றால், சென்று பாதைய கலக்கி நாட்டில் பதியம் விட்டு,
சத்த பதனை கட்டி நாட்டில் பதைய
சென்று பதவை கலக்கி நாட்டில் பதியம் விட்டு,
நாட்டில் பதைய விட்டு
அதுபோல் சுத்த நகல கேட்ட மற்ற ஒருவனுக்கு
அண்ணல் மகன் கட்டு
தம்பி நாகாசேவன் எதனால் இருந்தால் அவன் கற்ற வித்தையை மற்றவருக்கு சொல்லாத காரணத்தினால் அவன் இறந்தான்.
சொல்லுங்கள்.
அது எப்படி என்றால், பதரை கலக்கி பதரை தூற்றி அதை மூட்டையை கட்டி சேற்றிலே பதிவிட்டு முளைத்து வரும் என்றால் முளைக்காதல்லவா?
உண்மைதான்.
அதுபோல் தம்பி நகுலசேனன் கற்ற வித்தையை மற்றவனுக்கு சொல்லாத காரணத்தினால் இறந்தான்.
காரணத்தினால் இந்த வனத்தில் மாண்டு விட்டார் என்று கூறுகிறாய்.
உண்மைதான்.
உண்மைதான். ஏனென்றால் கற்று வித்தையில் நம்ம வயசாகிவிட்டால் ஒரு பாடம் படித்திருந்தால் அடுத்தவளுக்கு எடுத்து சொல்லி குருகுலம் வாங்கி கொடுத்துடணும்.
மற்றவர்
கொடுக்காமல் இருந்தால் இந்த பாவத்தினால உயிரோட வைகுந்தம் வர முடியவில்லை. அதே மாதிரி ஆடி மாதம் மழை பெஞ்சி விதப்பொருள் இருந்தால் நம்ம விதைச்சு விட்டு மீதி இருந்தால் இந்த தாயேன் என்று நல்ல மனமோட எடுத்து கொடுக்க வேண்டும்.
உண்மைதான்,
அப்படி கொடுத்தா தான் நம்மளுக்கு வெல்லாமல் நல்லா வரும். இந்த கலியுகத்தில் அந்த மாதிரி எண்ணங்கள் இருந்தால் இன்னும் மேலும் மேலும் நம்ம நல்லா இருக்கலாம். அதற்காக அந்த கெட்டெண்ணம் பிடித்தத காரணத்தினால் நம்ம தம்பி வைகுந்தம் வர முடியவில்லை.
உண்மைதான், உண்மைதான்.
அப்படித்தானே? அப்படி ஆகட்டும்,
அவன் அழகு செய்து விட்டு வாருங்கள் போகலாம்.
அப்படி ஆகட்டும் அண்ணா, பிறப்பிடங்கள் போகலாம்.
நடந்தார பஞ்சவர்கள் தர்ம நடதினால் அறிதேட்டத்தினா.
நடந்தாரை பாண்டவர்கள் அங்கே நாட்டதில் ஆளாறு தேட்டத்துடன்.
ஹால் அண்ணா வீமண்ணா, ஒவ்வொரு வனமாக வரும் பொழுது நமது தம்பிமார்கள் எல்லாம் ஒவ்வொரு வனமாக இறந்தார்கள் அல்லவண்ணா.
அண்ணா வரும்பொழுது உண்மைதான் அண்ணா,
அவர்களுக்கெல்லாம் நம்ம இப்பொழுது அவர்களை அடக்கம் செய்து விட்டு வந்தோம்.
உண்மைதான்,
அப்பொழுது தம்பிமார்களுக்கெல்லாம் ஒன்றுமில்லை தம்பி வாருங்கள் என்று அழைத்து வந்தோம் அல்லவா.
உண்மைதான் அண்ணா.
இந்த வனத்தில் வந்தது இல்லாமல் எனக்கோ எப்படி இருக்கிறது தெரியுமா அண்ணா?
அண்ணா தம்பி என்ன தெரிவிக்கின்றாய்?
உண்மைதான் அண்ணா,
ஒவ்வொரு வனத்திலேயே ஒவ்வொரு தம்பியை பறிகொடுத்து வந்து விட்டவளோ.
உண்மைதான்,
இந்த வனத்தில் வந்த உடனே என் தம்பி அர்ஜுனா, சொல்லுக்கு அர்ஜுனான், வில்லுக்கு அர்ஜுனன், சொல்லுக்கு அர்ஜுனன் என்று சொல்லுவார்கள் அல்லவா?
உண்மைதான் அண்ணா.
அப்படிப்பட்ட அர்ஜுனன் இந்த வனத்தில் உன்னுடைய என் உயிர் போய் கொண்டிருக்கின்றது, என்னால் முடியவில்லை, நடக்க முடியவில்லை, வர முடியலை வீமண்ணன் என்று கூறுகிறாயா?
அண்ணா இந்த வன
என்ன செய்வி? நான் இருக்கும் பொழுது தயங்க வேண்டாம் தம்பி. வாரம் வைகுந்தம் சென்று நமது மாயவரை பாதத்தை காங்க வேண்டும், வணங்க வேண்டும்.
அண்ணா
பெறப்படும் தம்பி போலாம்.
அண்ணா இந்த வனத்தில் வந்ததுமில்லாமல் வாருங்கள் செல்வோம் என்று கூறிக்கொண்டிருக்கின்றாய்.
உண்மைதானா?
எனக்கோ எப்பொழுது எப்படியெல்லாம் இருக்கிறது தெரியும் அண்ணா?
எப்படி இருக்கின்றது தம்பி?
இதோ சொல்கின்றேன் கேளுங்கள் அண்ணா.
கூறுங்கள் தம்பி.
வந்த வழி எந்த வழி அண்ணா வீமா, எனக்கு வயிற்று வலி காண்கிறதண்ணா அண்ணா பீமா.
அண்ணா வந்த வாளி எந்த வாளி அண்ணா பீமா, எனக்கு வயிற்று வாளி தீட்டுதுபார் அண்ணா பீமா.
எனக்கு கண்கள் அண்ணா பீமா, எனக்கு கால்கள் ரெண்டும் சோறுதண்ணா அண்ணா பீமா.
அண்ணா கண்கள் ரெண்டு சுழருதண்ணா அண்ணா பீமா, எனக்கு கால்கள் ரெண்டு நோகுதண்ணா அண்ணா பீமா.
எனக்கு நெஞ்சமே மாதாருதண்ணா அண்ணா பீமா, எனக்கு நினைவுதாடு மாறுதண்ணா அண்ணா பீமா.
அண்ணா நல்ல தண்ணி தாகம் அண்ணா அண்ணா பீமா, எனக்கு நாவு ரெண்டு வருதண்ணா அண்ணா பீமா.
எனக்கு நகவு வாராடுதண்ணா அண்ணா பீமா, எனக்கு நல்ல கூரல் மங்குதண்ணா பீமண்ணாவே.
அண்ணா நாவு நல்ல வளருதண்ணா அண்ணா பீமா, எனக்கு நல்ல தண்ணி தாகமண்ணா அண்ணா பீமா.
எனக்கு நெஞ்சையாடைக்குதண்ணா அண்ணா பீமா, எனக்கு நினைவுதாடு மாறுதண்ணா என்ன செய்வேன் அண்ணா?
ஐயோ நெஞ்சையும் உடைக்குதண்ணா அண்ணா பீமா, எனக்கு நினைவுதாடு மாறுதண்ணா அண்ணா பீமா.
தம்பி அர்ஜுனா, ஐவரோட தான் பிறந்தி உயிரோடு வைகுந்த வர முடியாத அளவுக்கு மாண்டு விட்டையாடா தம்பி. என்னடா பாவம் செய்ய தம்பி, என்னடா பழி செஞ்ச நீ, ஏண்டா அர்ஜுனா தம்பி? நமது மாயவ பாதத்தை காக்க வேண்டும் என்றதாடா எண்ணி வந்தா மந்தடத்துல ஒவ்வொரு வனத்துல ஒவ்வொரு தம்பியாக மாண்டு விட்டாள். இந்த வீம செய்ய என்னடா செய்வேன் தம்பி? ஏண்டா விட்டு பிரிந்தேடா தம்பி? 32 அழக படித்தவனடா தம்பி, இந்த வனத்துல வர முடியாது மாண்டு விட்டாயாடா.